பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு. சேனையின் கர்த்தர் நம் நடுவில் பெரிய காரியம் செய்திடுவார். தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு. பலத்தினாலும் அல்லவே, பராக்கிரமமும் அல்லவே, ஆவியினாலே ஆகும் என்று ஆண்டவர் வாக்கு அருளினாரே. தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு.
இந்த நாளுக்கு இந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை 2 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 7வது வசனம். 2 தீமோத்தேயு 1:7. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவராகிய தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்கவில்லை. இந்த காலை வேளையில நீங்கள் பல காரியங்களை குறித்து பயந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி. தேவன் ஆவியாயிருக்கிறார். அந்த ஆவியானவர் நமக்குள்ளே வாசமாயிருக்கிறார். ஆகவே நாம் எதை குறித்தும் பயப்பட வேண்டாம். ஆகவே தான் இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்கவே இல்லை என்று சொல்லி. அதற்கு மாறாக ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஆவியின் அபிஷேகம் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் கொடுக்கிறது. அந்த ஆவியைத்தான் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே ஒரு பலனை கொடுக்கிறார். தேவ அன்பை நமக்குள்ளே ஊற்றுகிறார். நமக்கு தெளிந்த புத்தியை கொடுக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையிலே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். அப்படிப்பட்ட தேவன் அருளுகிற ஆவியை இந்த காலை வேளையில ஒவ்வொருவரும் நாம் ஆண்டவரிடத்திலே கேட்டு பெற்றுக்கொள்ளுவோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 34ஆம் அதிகாரம் 4வது வசனம் சொல்லுகிறது, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். தாவீது எழுதுகிறார், நான் கர்த்தரை தேடினேன். இந்த காலை வேளையிலே நாம் ஆண்டவரை கருத்தாய் தேடும் பொழுது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறபடி, நாம் காலையிலே முதலாவது கர்த்தரை தேடும் பொழுது, அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டு கொள்வார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆகவே தான் தாவீது எழுதுகிறார், நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். ஆவியானவராகிய தேவனை நான் தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய பயத்தை நீங்களாக்கி விட்டார், எனக்கு பலமுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். ஒருபோதும் ஆண்டவர் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்கவில்லை. அவரை உண்மையாய் கருத்தாய் தேடும் பொழுது அவர் நமக்கு செவி கொடுத்து எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி நம்மை விடுவிக்கும்படியாக பலமுள்ள ஆவியை நமக்கு கொடுக்கிறார். அப்போஸ்தலர் நடபடிகள் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 8வது வசனம் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து. முதலாவது பரிசுத்த ஆவி நமக்குள் வரும் பொழுது ஆண்டவருடைய பலன் நமக்குள் வருகிறது. அப்படி பலன் வரும் பொழுது எருசலேமில், யூதேயா முழுவதிலும், சமாரியாவிலும், பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த காலை வேளையில அந்த பரிசுத்த ஆவியை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே தான் ஆண்டவர் உயிர்த்தெழுந்த பின்பு பரமேறி செல்லுவதற்கு முன்பதாக சீஷர்களை பார்த்து சொன்னார், எருசலேமிலே நீங்கள் காத்திருங்கள், உன்னதத்திலிருந்து வரக்கூடிய பலனால் தரிப்பிக்கப்படும் வரையிலும், அந்த பலனை உன்னத பலனை பெற்றுக்கொள்ளும் வரையும் எருசலேமிலே என்னுடைய சமூகத்திலே காத்திருங்கள் என்று ஆண்டவர் சொன்னார். இந்த காலை வேளையிலே நாம் கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருக்கும் பொழுது அவர் நமக்கு பலமுள்ள ஆவியை கொடுக்கிறார். ஆகவே தான் தாவீது எழுதுகிறார், கர்த்தருக்காக நான் பொறுமையோடு காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டார் என்று. இந்த காலை வேளையிலே நாம் கர்த்தரை கருத்தாய் தேடுவோம், பரிசுத்த ஆவியானவரை நாம் வாஞ்சிப்போம். அந்த பலனால் நிரப்பப்படும் வரையிலும் தேவ சமூகத்திலே நாம் பொறுமையோடு காத்திருப்போம். அந்த பலனை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது நிச்சயமாகவே எந்த தீங்கும் நம்மை அணுக முடியாது, எந்த பலவீனமும் நம்மை தொட முடியாது, எந்த மனிதருடைய பயமுறுத்தலும் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது, சத்துருவுடைய பயங்கள் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. அந்த தேவ பலன் பரிசுத்த ஆவியானவர் மூலம் கிடைக்கக்கூடிய உன்னத பலனை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது ஒன்றும் நம்மை சேதப்படுத்தாது. ரோமர் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியினால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினால தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்படுகிறது. பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தந்தருளப்படும் பொழுது, ஆவியானவரை வாஞ்சித்து நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது, அவர் பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பை நம்முடைய இருதயங்களில ஊற்றுகிறார். அந்த தேவ அன்பை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது அவர் மேல் ஒரு நம்பிக்கை வருகிறது. அந்த நம்பிக்கை ஒரு நாளும் நம்மை வெட்கப்படுத்தாது. 1 பேதுருவின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுகிறது, தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள். பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது நாம் தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருப்போம், விழித்திருப்போம். ஏனென்றால் எதிராளியாகிய பிசாசு கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். அவனுடைய திட்டங்களுக்கும் அவனுடைய வலைக்கும் நாம் விலகி பாதுகாத்து கொள்ள வேண்டுமானால் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி பெற்றுக்கொள்ளும் பொழுது சத்துருவை இனம் கண்டு அவனை விட்டு நாம் விலகி ஆண்டவருடைய பிரசன்னத்துக்குள் வந்து விடுவோம். அப்படி வரும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆகவே இந்த காலை வேளையில் ஆண்டவரிடத்தில் கேட்போம், ஆண்டவரே எனக்கு பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை தந்து என்னை பலப்படுத்தும் என்று சொல்லி நாம் கேட்போம். நிச்சயமாகவே இந்த காலை வேளையில ஆண்டவர் நம்மை பலப்படுத்துவார். எல்லா பயமும் நம்மை விட்டு விலகி ஓடி போகும். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையாய் நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியே கொடுத்திருக்கிறார் என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இருக்கிற எல்லா பயத்தையும் எடுத்து போடும். எல்லா பயத்தின் ஆவியும் வெளியேறட்டும். ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்து நீர் பலப்படுத்தி ஆசீர்வதியும். அவர்கள் ஆண்டவருக்காக சாட்சியாக எழும்பி நிற்க அநேக நன்மைகளை ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள உதவி செய்யும். தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.